வணக்கம். நமக்கு மனம் சில நேரங்களில் என்னமோ தெரியாது, அலபாயம், அதாவது கஷ்டமாக இருக்குமோ, துன்பமாக இருக்குமோ, வேதனையாக இருக்குமோ அப்படின்னு தெரியாமல் இனம் புரியாமல் இருப்போம். அல்லது காலை நேரத்தில் நம்ம காங்கிற கனவுகள் வந்து கூட அது காரணமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க அறிவியலாளர்கள். அதாவது இன்பமான கனவு கண்டோம்னா அதுக்கேற்றபடியாக அந்த நாள் அமையும் அப்படின்னு. திடுக்கிடும் கனவுகளை கண்டோம்னா அன்றைக்கி பூரா ஒரு மன சங்கடம் வந்துட்டே இருக்குமா. இதெல்லாம் நம்முடைய மனம் செய்கிற வேலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பக்த ராமதாசருடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு சம்பவத்தை நான் ப படித்து பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன அப்படின்னு கேட்டால், அவர் ராமர் மீது மிகுந்த பக்தி கொண்டதுனால அவருக்கு அந்த பேருண்டு. சிவாஜியினுடைய குரு அப்படின்னு அவரையும் சொல்லுவாங்க. அவர் வந்து ராமனை குலதெய்வமாக வழிபட்டு கொண்டு அவர் அவரை அவரே வணங்கி ஒரு சிறு சிறு ஆசிரமம் ஒன்று வச்சுக்கிட்டு பிச்சை பாத்திரத்தை ஏந்தி பவதி பிச்சாந்தேகின்னு போய் ஏதாவது பிச்சை எடுத்துகிட்டு வருவார். ஏன்னா துறவிகள் வந்து பொருள் சேர்க்கக்கூடாதுங்கிற இந்த எண்ணம் கொண்டவர் அவர். அப்போ ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு இப்போ அப்படி தெருவழியாக போகிறாரு. ஒரு ஒரு சாதாரண வீடு. அந்த வீட்டில் ஒரு அம்மா வந்து தரையை மெழுகிக்கிட்டு இருக்கா. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தரையில் வந்து மண் தரையாக இருக்கிறதுனால அது பேருந்து போகாமல் இருக்கிறதுக்காக சாணம் போட்டு பசுஞ்சாணம் போட்டு மொழுகுவாங்க. அதில் ரெண்டு ஒரு வசதி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அந்த இடம் நல்லா மெழுகப்பட்ட உடனே மெத்த மாதிரி ஆயிரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, கிருமி நாசினியும் கூடாது. இப்போ அவ சாணம் போட்டு மெழுகிட்டு இருக்கா. இப்போ ஒரு வாசலில் போய் நின்று தாயே பிச்சை எடுங்கள் அப்படிங்கிற மாதிரி அப்படி நிற்கிறார். உடனே அந்த அம்மா இல்லைன்னு சொல்லியிருக்கலாம், அல்லது அப்புறம் வாங்க அப்படிங்கலாம், இல்லாட்டி சகிக்கலை இல்லைன்னு சொல்லி இது பண்ணியிருக்கலாம். அந்த அம்மா என்ன நினச்சாலும் தெரியல, அந்த மெழுகிக்கிட்டு இருந்த சாண சுருளை இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே சுருட்டி அவருடைய முகத்தில் அடிச்சிட்டா. அங்கேருந்து எரிஞ்சால் அது வந்து அவர் முகத்து மேலே பற்று முகமெல்லாம் சாணமாயிருச்சு, அப்படியே மேலெலாம் பட்டுருச்சு. உடனே அவர் ஒன்றும் கோவப்படலை, ஒன்றுமே செய்யலை. இப்படி வணக்கம் சொல்லிவிட்டு அந்த சாண சுருளை எடுத்துகிட்டு தன்னுடைய ஆசிரமத்துக்கு போனார். போய் அதை என்ன பண்ணார், தண்ணியில் அப்படியே முக்கி புழிஞ்சு காய போட்டு அதை திரி சிறு சிறு து இது மாதிரி திரி மாதிரி உருவாக்கினார். உருவாக்கிட்டு எண்ணெயில் அந்த திரியை முக்கி ராமருக்கு விளக்கேற்றினார். விளக்கேற்றுறப்ப என்ன சொல்லி விளக்கேற்றினார்னா, என் மீது இந்த சாணச்சுருளை எரிந்த அந்த பெண்மணிக்கு என்ன மனக்குறை என்று தெரியவில்லை ராமா. ஏனென்றால் என்னை அவள் அறிய மாட்டாள், நான் அவளை அறிய மாட்டேன். அறியாதவர்கள் மீது கோபம் வருகிற அளவுக்கு அவள் பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என்று சொன்னால், ராமா நீ எத்தனையோ பேருடைய துன்பத்தை போக்கியவன், அந்த பெண்ணின் மனதில் ஏற்பட்டிருக்கிற துன்பத்தை போக்க மாட்டாயா அப்படின்னு விளக்கேற்றினாராம். இப்போ நினச்சி பாருங்க, இப்படி செய்கிற போது யாருக்காகவோ வேண்டுதல் வைக்கிறதுங்கிறது எவ்வளோ நல்லா இருக்குது. பிரார்த்தனை கிள கிளப் அப்படின்னு போடுவாங்க. அது ஒரு இது சொல்லிவிட்டு இந்த இவருக்காக நான் பிரார்த்தனை பண்ண போகிறோம், எல்லோரும் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து அவருக்காக வேண்டிக் கொள்வோம். எல்லாருடைய எண்ணங்களும் அப்படியே ஒவ்வொரு நூலாக வந்தால் ஒரு கயிறு மாதிரி மாறி ரொம்ப உறுதிப்பட்டு போகுங்க. எங்கள் பட்டிமன்ற அணியில் பேசுகிற நண்பர் செல்லக்கண்ணுங்கிறவர் இந்த கதையை ரொம்ப அழகாக சொல்கிறப்ப கூட்டம் அப்படியே கண்ணீர் விட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனத்துயர் ஏற்படுவது இயல்புதான், அவமானங்கள் வருவதும் இயல்புதான். ஆனால் அந்த அவமானத்தில் கூட பிறருடைய துயரை போக்க வேண்டும் என்று நினைப்பவர்தான் உண்மை ஞானி. அப்படிப்பட்ட ஞானிதான் அவர். நல்ல விஷயங்களை தொடர்ந்து பார்ப்போம். நாளை சந்திப்போம்.